வணக்கம். காலை வணக்கம். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடை தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும். ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உளர் அன்பினை சித்திரம் செய்க என்று அற்புதமாக புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடினார். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடை தாமரை பூக்களும் தங்கள் ஓவியங்களை தீட்டுக என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து என்னை வரைந்திட எத்தனைக்கும். ஆடும் மகளிர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்பார் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடினார். தெய்வத்தை மட்டும் பாடிய புலவர்கள் மத்தியில், அரசனை புகழ்ந்து பாடிய புலவர்கள் மத்தியில், பாமர மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பாடிய பாரதி வழி வந்த பாரதிதாசன் பாடினார். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட. பேப்பரை எடுத்தேன் கவி எழுதுவதற்காக, வரைவதற்காக. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். வான் வந்து அவருக்கு எழுத சொன்னது. ஓடை தாமரை பூக்களும் தங்கள் ஓவியம் தீட்டு என்றுரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து என்னை கவர்ந்திட எத்தனைக்கும். ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்பார் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடினார்.
ஆலயங்களில் ஒலிக்க வேண்டும் என்று கருதி எழுதிய கவிஞர்கள், அரசவையிலே ஒலிக்க வேண்டும், அரசனை புகழ வேண்டும் என்று கவிஞர்கள் எழுதிய கவிஞர்கள், அந்த வரிசையிலே வந்த தமிழ் கவிஞர், புரட்சி கவிஞர் தான் சொன்னார், ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்று சொல்லி இயற்கையை ஆதாரித்த அற்புதமான கவிஞர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அந்த பாரதிதாசன் அவர்களை நாம் நினைக்க வேண்டும். தமிழுக்கும் அமுதென்று பெயர் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று சொல்லி தமிழை உயிராக கருதிய புரட்சி கவிஞர் பாரதிதாசனை காலையிலே நினைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டும். தாய்மொழி காப்பதற்காக எத்தனையோ பேர் இன்னுயிர் ஈன்ற போது சலுகை போனால் போகட்டும் என்று எழுதியவர். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியே வா என்று சொன்னவர். இப்படி அந்த வகையிலே தான் எழுதியிருக்கிறார். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னதுவான் ஓடை தாமரை பூக்களும் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும் காடும் கழனியும் கார்முகிலும் வந்து என்னை கவர்ந்திட எத்தனைக்கும் ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயர் அன்பினை சித்திரம் செய்க என்பார் என்று நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த மண்ணில் இருந்து Puduvai Amirtha KuRal மூலமாக VS Somasundaram சுந்தரத்தின் காலை வணக்கம். வாருங்கள் அத்தனை பேரும் Puduvai Amirtha.